அந்த ஆறாவது நாளிலே மனிதனை மண்ணிலிருந்து படைக்கிறார். மண், நாம் மண்ணை விளைபொருளாக பார்க்கிறோம். ஆனால் கடவுள் மண்ணை ஒரு உயிர் பொருளாக பார்க்கிறார். மண் பல வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று மணல், இரண்டு களிமண், மூன்றாவது கரிமண், லோமி சாயில் என்று சொல்வார்கள். ஆங்கிலத்தில் சாண்ட், கிளே, லோமி. அந்த லோமி சாயில் என்று சொல்லுகின்ற கரிமண், அதில்தான் நுண்ணுயிர் கிருமிகள் இருக்கின்றன. ஆயிரக்கணக்கான நுண்ணுயிர் கிருமிகள் அந்த கரிமண்ணில் இருக்கின்றன. அதைத்தான் ஹியூமஸ் என்று சொல்வார்கள். Humus, scientific name for organic soil, loamy soil is humus. So கடவுள் ஹியூமஸ் என்கின்ற மண்ணை எடுத்து ஹியூமன் படைக்கிறார். மண்ணிலிருந்து மனிதன் பிறப்பதை நாம் பார்க்கிறோம். மண்ணுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கின்றது. அந்த மண்ணை நாம் எவ்வளவு தூரம் புரிந்து கொண்டு வைத்திருக்கின்றோம், எவ்வளவு தூரம் அந்த மண்ணை நாம் விரயம் செய்கிறோம் என்று நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். மனிதனை படைத்த பொழுது இறைவன் தனது குணநலன்களை அந்த மனிதனுக்கு கொடுத்தார். கடவுளுடைய DNA, deoxyribo nucleic acid. So நம்மிடம் இருக்கக்கூடிய மரபணு, பண்பணு, ஆடனின், குவானின், தைமின், சைட்டோசின் எல்லாமுமே இறைவனுடைய கூறுகள், இறைவனுடைய பண்புகளை நமக்கு கொடுத்திருக்கின்றார். அவருடைய அன்பு, இரக்கம், மன்னிப்பு, தாராள குணம் இவற்றையெல்லாம் அந்த மனிதனிலே படைத்திருக்கிறார். மனிதன் வானதூதர்களை விட ஒரு சிறியவனாக படைக்கப்பட்டான் என்று நாம் சங்கீதம் 8 நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் 90 நாம் வாசிக்கிறோம். கடவுள் மனிதனுக்கு மேன்மையையும் மகிமையையும் முடியாக சூட்டியிருக்கின்றார். படைப்பிற்குள்ளே மனிதனுடைய படைப்பு ஒரு சிகரம் என்று நாம் அழைக்கலாம்.